Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாத பிறப்பு நிகழும் குரோதி வருஷம் 16/7/2024 ஆடி 32க்கு மாலை 6:43 செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் பிறக்கின்றது. இப்போ ஆடி 1ஆம் தேதிங்கிறது 17/7/24 தாங்க. முத நாளே பிறந்துடுது சாயந்தரமாக 6:43க்கு. 17/7/2024 உள்ள கிரக நிலைகள்: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன். மகர லக்கணத்தில் பிறக்குதுங்க, அதனால் மகர லக்கணம். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இப்போ பாருங்கள், குரோதி வருஷத்தோட வெண்பாவே சரியில்லை. அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் கிரகங்களும் சரியில்லாத காரணத்தினால் பாருங்கள், வருஷப்பிறப்பு பிறந்ததுலேருந்து ஆபத்துக்கள் நிறைய நடந்துகிட்ருக்குங்க. வெள்ளம் வருது, உலகத்தில் எங்கே வேணாலும் நடக்குதுங்க. வெள்ளம் வருது, தீ விபத்து நடக்குது, அடிக்கடி கொலை கொள்ளை இது மாதிரி படாத பாட விபத்துக்கள் அதிகமாக நடக்குதுங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதம் செவ்வாய் இவ்வளோ நாளாக சனி பார்வையில் இருந்தாலும் இப்போ பாருங்கள் ரிஷபத்தில் இருக்கிறார். ஆனால் ராகு பிடியில் இருக்கிறார். ராகுவோட பிடியில் இருக்கிறதுனால ராகு செவ்வாயை பார்ப்பதால் ஆபத்துக்கள் அதிகங்க. சனி பார்வையை விட்டு செவ்வாய் விலகுனாலும் யுத்த கிரகமாகிய ராகும் செவ்வாயும் பார்க்கக்கூடாதுங்க. இந்த ராகு செவ்வாயோட கனெக்டிவ் இருக்குது. ஆகையினால் தொடர்ந்து நமக்கு இந்த மாதங்களும் விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதோடு இல்லைங்க, இந்த மாதம் பாருங்கள், ஆடி மாதங்கிறது உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். பொதுவாங்க ஆடி மாதத்துலேருந்து மார்கழி வரைக்கும் தட்சிணாயனம், தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் முடிய உத்தராயண புண்ணிய காலம். இதில் உத்தராயண புண்ணிய காலத்தில் இறப்புகள் குறைவாக இருக்கும். ஆடி மாதத்துலேருந்து மார்கழி வரையும் அதிகமான இறப்புகள் இருக்குங்க. அதாவது தை மாதம் உத்தராயணத்து புண்ணிய காலத்தில் வந்து மோட்சத்துக்கு போகிறாங்கன்னு, தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இந்த யம தர்மராஜா யமலோகம் போகிறதாகவும் ஐதீகம் சொல்கிறாங்கங்க. அந்த கூற்றுப்படி அதிகமாக பாருங்கள், நமக்கு ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் அதிக இறப்புகளை பார்க்கலாம். இது வருஷந்தோறும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது, வழி வழியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம். இந்த வருஷம் ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் இன்று ஆரம்பம். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் வரக்கூடிய நிகழ்ச்சிகள். ஆடி பண்டிகை ஆடி 1ஆம் தேதி. அடுத்தபடியாக பாருங்கள், வாஸ்து நாள், அதாவது 27/7/2024 ஆடி மாதம் 11ஆம் தேதி வாஸ்து முழிக்கிறாருங்க. அது பூஜை வந்து குறிப்பாக 7:43 முதல் 8:19 வரை காலை. அப்போ அந்த பூஜை போடலாங்க. அதுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். கரெக்டாக பூஜை போடுறது வந்து 7:43லேருந்து 8:19 வரைக்கும் பூஜை மட்டும் போட்டுக்கலாங்க. அந்த நேரம் தான் பூஜைக்கு உகந்த நேரம். அடுத்தபடியாக பாருங்கள், 29/7/2024 ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை ஆடி கார்த்திகை. அன்றைக்கி தாங்க இரவில் கார்த்திகை இருக்குது. மறுநாள் மத்தியானத்தோடு சரியாக போய்டுதுங்க. அதனால் அன்றைக்கி தான் கார்த்திகை நாள். சாமி புறப்பாடு நடக்கணுமா இல்லைங்களா? ஆகையினால் ஆடி 13ஆம் தேதி திங்கட்கிழமை தான் ஆடி கிருத்திகை. அடுத்தபடியாக பாருங்கள், 4/8/2024 ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை aadi amavasai. amavasai மாலை 5:27 வரைக்கும் இருக்குங்க. முதல் நாள் போதாயனம். அடுத்தபடியாக 6/8/2024 ஆடி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆடி பூரம். அடுத்தபடியாக 16/8/2024 ஆடி மாதம் 31ஆம் தேதி வரலட்சுமி விரதம். ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் நடக்குதுங்க.
Aadi 31. ஆகையினால் நமக்கு பாருங்கள், இந்த மாதத்தில் ஆடி மாதம் வந்து இப்போது நமக்கு வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அதிகமான இறப்புகளும் விபத்துக்களும் இல்லாமல் இருப்ப Shalini TV சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். வணக்கம்.